வணக்கம். சந்தோஷத்தை நாம எல்லாருமே தேடிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்ச ஏக்நாத் ஈஸ்வரனோட how to find happiness புத்தகம் ஒரு ஆச்சரியமான, கிட்டத்தட்ட எதிர்மறையான ஒரு கருத்தை சொல்லுது.
ஆமா.
அதாவது நீங்க சந்தோஷத்தை எவ்வளவு தீவிரமா உங்களுக்காக தேடுறீங்களோ அது அவ்வளோ வேகமா உங்களை விட்டு விலகி போகும்னு சொல்லுது.
ஆமா, இதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புதிர்னே சொல்லலாம். சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரே வழி அதை தேடுவதை நிறுத்துவதுதான் ஆசிரியர் சொல்றார்.
இது ஏதோ தத்துவம் மாதிரி கேக்குது, ஆனா இதுக்கு ஒரு நடைமுறை வழி இருக்கா?
இருக்கு. இதுக்கு ஒரு தெளிவான நடைமுறைப்படுத்தக்கூடிய வழியும் அவர் காட்டுறார்.
சரி, அப்போ அடுத்த சில நிமிடங்கள்ல இந்த விசித்திரமான கோட்பாட்டை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சந்தோஷத்தை நாம துரத்தாம அதுவே நம்மள தேடி வர்றதுக்கான ரகசியம் என்னன்னு இந்த புத்தகத்தின் மூலமா அலசலாம். ஆசிரியர் எங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு?
ஒரு தத்துவத்துல இருந்து இல்ல, ஒரு சக்தி வாய்ந்த தனிப்பட்ட அனுபவத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறார். அவர் ஒரு கல்லூரி மாணவராக இருந்தப்போ மகாத்மா காந்தியை சந்திச்ச ஒரு மாலை நேரம்தான் சந்தோஷம் பற்றி அவருடைய முழு பார்வையையும் மாற்றி அமைச்சிருக்கு.
ஓகே, அந்த அனுபவத்துக்குள்ள போகலாம். ஆசிரியர் காந்தியோட சேவாகிரம் ஆசிரமத்துக்கு போயிருக்காரு. அங்க நடந்த ஒரு பிரார்த்தனை கூட்டம் அவர் வாழ்க்கையே மாத்திடுச்சுன்னு சொல்றார். அந்த சூழல் எப்படி இருந்துச்சு?
நிச்சயமா. அந்த அமைதியை ஆசிரியர் விவரிக்கிறதே ஒரு கவிதை மாதிரி இருக்கும். காந்தி ஒரு மரத்துக்கு கீழே அமைதியா உட்கார்ந்திருக்காரு. அவரை சுத்தி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரா வெவ்வேறு மதங்களோட பாடல்களை, பிரார்த்தனைகளை சொல்றாங்க. பௌத்த மந்திரங்கள், கிறிஸ்தவ பாடல்கள், இஸ்லாமிய பிரார்த்தனைகள்னு எல்லாம் நடக்குது. அந்த அமைதியான சூழல்ல காந்தியோட செயலாளர் பகவத்கீதையிலிருந்து சில வரிகளை வாசிக்க ஆரம்பிக்கிறார்.
அந்த வரிகள் தான் முக்கியமான திருப்பு முனைரியா? அது என்ன வரிகள்?
ஆமாம், அந்த வரிகள், யார் தன்னையே எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் தன்னிலும் பார்க்கிறார்களோ, யார் இதயத்தை வாட்டும் எல்லா சுயநல ஆசைகளையும் விட்டொழித்தார்களோ அவர்களே ஞானத்தில் வாழ்கிறார்கள். இந்த வரிகளை கேட்டதும் காந்தியோட முகத்துல ஒரு மாற்றம் ஏற்படுது.
என்ன மாதிரி மாற்றம்?
அவர் தன்னை முழுமையா மறந்து ஒரு ஆழ்ந்த தியான நிலைக்கு போயிட்டதா ஆசிரியர் உணர்றார்.
இதுல தான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. காந்தி ஒரு மாபெரும் அரசியல் இயக்கத்தை வழிநடத்தியவர். அவ்வளவு பெரிய சக்திக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தன்னை முழுமையா மறக்கிற ஒரு தருணத்துல தான் தன் உண்மையான பலத்தை கண்டுபிடிக்கிறான்னு சொல்றது ஒரு பெரிய முரண்பாடா இல்லையா?
சரியான கேள்வி.
ஒரு தலைவருக்கு வலுவான அகங்காரம், அதாவது ஈகோ தேவைதானே? இந்த சுயமறதிக்கும் சக்திக்கும் உள்ள தொடர்பை ஆசிரியர் எப்படி விளக்குறார்?
மிக சரியான கேள்வி. காந்தி அடிக்கடி சொன்ன ஒரு வாக்கியத்தை ஆசிரியர் இங்கு மேற்கோள் காட்டுறார். நான் என்னை ஒரு பூஜ்யமாக குறைக்க முயற்சிக்கிறேன்.
பூஜ்யமா?
ஆமா, இதோட அர்த்தம் தன்னை ஒண்ணுமே இல்லைன்னு நினைச்சுக்கிறது கிடையாது. மாறாக தன்னோட சுயநல நான்கிற அகந்தைய நீக்கும்போது ஒரு பெரிய சக்தி தனக்குள்ள பாயறதுக்கு வழிவிடுறதா அவர் நம்பினார்.
ஓ, புரியுது.
அந்த அகந்தைய பூஜ்யமாக்கினதால தான் அவரோட அன்பு இந்த உலகத்தையே அரவணைக்க முடிஞ்சது. தன்னை மறப்பது பலவீனம் இல்ல, அதுதான் உண்மையான பலம். சந்தோஷத்துக்கான திறவுகோலும் அதுதான். இதுதான் இந்த புத்தகத்தோட முதல் அடிப்படையான பாடம்.
சரி, தன்னை மறப்பது அப்படிங்கிறது ஒரு தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு திங்கக்கிழமை காலையில ஆபீஸ் டென்ஷன், வீட்டு பிரச்சனைன்னு இருக்கும்போது நம்ம சுயத்தை பத்தி தான் நம்ம முழு நேரமும் யோசிச்சுட்டு இருப்போம். அதை மறக்கிறது கிட்டத்தட்ட அசாத்தியமா தோணுதே.
ஆமா, உண்மைதான்.
இதுக்கு ஆசிரியர் சொல்ற முதல் நடைமுறை படி என்ன?
ரொம்ப நடைமுறைக்கு உகந்த ஒரு வழியத்தான் சொல்றாரு. அது நம்ம தேவைகளுக்கு முன்னாடி மத்தவங்களோட தேவைகளை பத்தி யோசிக்கிறது. இதை விளக்கறதுக்கு அவர் பயன்படுத்துற ஒரு உவமை ரொம்ப பிரபலம். அகந்தையான சுயநலம் இருக்கிறவங்கள நெடுஞ்சாலையில போற வைட் லோட்னு எச்சரிக்கை இருக்கிற பெரிய நடமாடும் வீடுகளுக்கு ஒப்பிடுறார்.
Wide load.
ஆமா, அவங்க போற இடமெல்லாம் அவங்களுக்கானதுன்னு நினைப்பாங்க. மத்தவங்களுக்காக கொஞ்சம் கூட வழி விட மாட்டாங்க.
ஆமா, நம்ம எல்லாருக்குமே அப்படிப்பட்ட சில வைட் லோட் நபர்களை தெரியும். ஒரு அறைக்குள்ள வந்தா அங்க இருக்கிற மொத்த உணர்ச்சி பூர்வமான இடத்தையும் அவங்களே எடுத்துப்பாங்க. அருமையான ஓமை அது.
ஆனா அதே நெடுஞ்சாலையில சில பேர் தேவைப்பட்டா தங்களுடைய பாதையே விட்டு கொடுத்து பரவாயில்ல நீங்க முன்னாடி போங்கன்னு சொல்லுவாங்க. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அவங்க தான் இந்த பூமியிலேயே சொர்க்கத்துல வாழ்றவங்க.
ஓ,
இந்த ஒரு சின்ன பழக்கத்தை ஒரு குடும்பத்துல கடைபிடிச்சா கூட அந்த வீடே சொர்க்கமா மாறும்னு சொல்றார்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. நாம எப்போதுமே மத்தவங்களுக்கு வழி விட்டுட்டே இருந்தா இந்த போட்டி நிறைந்த உலகத்துல நாம பின்தங்கிட மாட்டோமா? நம்மள மத்தவங்க ஏமாத்துறதுக்கு ஒரு டோர்மேட் மாதிரி பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதானே? இந்த சுயநலமின்மைக்கும் நமக்காக நாம உறுதியா நிக்கிறதுக்கும் உள்ள சமநிலையை எப்படி பேணுவது?
இதுதான் ஆசிரியர் அடுத்து சொல்ற மிக முக்கியமான விஷயம். மத்தவங்களுக்கு முதலிடம் கொடுக்கறதுன்னா அவங்க கேக்குற எல்லாத்துக்கும் சரின்னு சொல்றது கிடையாது.
அப்படியா?
ஆமா, சில சமயங்கள்ல உண்மையான அன்புங்கிறது ஒருத்தரோட தவறான ஆசையையோ அல்லது அணுகுமுறையையோ நிராகரிக்க தேவையான உள் வலிமையில தான் வெளிப்படும்.
உதாரணமா?
உதாரணமா, ஒரு குழந்தை தனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்ன கேட்கும்போது இல்லைன்னு சொல்றது தான் உண்மையான அன்பு.
புரியுது. அப்போ ஒரு உறவு நீடிக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்க ஆசிரியர் ஒரு சுலபமான வழிய சொல்றார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் முதலிடம் கொடுக்க தயாரா இருக்காங்களான்னு கேட்டா போதும்.
ஆமா.
பதில் ஆம்னா அந்த உறவு காலப்போக்குல ஆழமாகும். இல்லைனா வாழ்க்கை கொடுக்கிற சின்ன சோதனைய கூட அந்த உறவு தாங்காது.
இது ஒரு சுய பரிசோதனை மாதிரி.
கரெக்ட். உங்க உறவுகள்ல உங்களோட முதல் சிந்தனை எனக்கு என்ன கிடைக்கும் என்பதா, அல்லது என்னால என்ன கொடுக்க முடியும் என்பதா? இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொன்னாலே அந்த உறவோட எதிர்காலத்தை நீங்க கணிச்சிடலான்னு ஆசிரியர் சொல்றார்.
அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டம் இன்னும் ஆழமானது. செயல்கள் மட்டும் இல்ல, நம்ம மனதையே பழக்கப்படுத்துறது. மத்தவங்களை காயப்படுத்துற வார்த்தைகளை பேசணுங்கிற எண்ணம் வராமலே மனதை பயிற்றுவிப்பது.
இதுக்கு அவர் சொந்த அனுபவத்தை சொல்றாரு இல்லையா, அந்த பாட்டி கதை.
ஆமா, அந்த பாட்டி கதை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆசிரியர் சின்ன பையனா இருந்தப்போ யாரையாவது கோபத்துல திட்டிட்டா அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவருக்கு தூக்கமே வராதாம்.
அப்படியா?
குற்ற உணர்ச்சியில தவிப்பாராம். அடுத்த நாள் காலையில பதற்றத்தோட போய் மன்னிப்பு கேட்டா அந்த நபருக்கு இவர் என்ன சொன்னார்னே நினைவு இருக்காதாம்.
ஆச்சரியமா இருக்கு.
இது பத்தி அவரோட பாட்டி கிட்ட கேட்டதுக்கு அவங்க ரொம்ப மர்மமா, இதுதான் உனக்காக காத்திருக்கிறதோட ஆரம்பம், நீ இப்படிதான் கத்துக்குவேன்னு சொல்லுவாங்க.
இது ஒரு கடுமையான பாடம். நீ இப்படிதான் கத்துக்குவேன்னு சொல்றது கொஞ்சம் விதிப்படி நடக்குன்ற மாதிரி இல்லையா? நாம தவறு செஞ்சு குற்ற உணர்ச்சியில கஷ்டப்பட்டு தான் கத்துக்கணுமா?
இல்ல இல்ல.
வேற ஏதாவது சுறுசுறுப்பான வழி அவர் சொல்றாரா?
நிச்சயமா. அந்த வழி ஒரு கருவிதான் சொல்றாரு. அந்த தவறு செஞ்சதால ஏற்பட்ட வலி மறுபடியும் அந்த தவறை செய்யாம இருக்க நமக்கு ஒரு உந்து சக்தியே கொடுக்குது.
ஓகே.
இந்த வலிய பயன்படுத்தி உங்க மனசுக்குள்ள ஒரு மந்திரத்தை செலுத்தணும்னு சொல்றாரு. இப்போ மந்திரம்ங்கிற வார்த்தை சிலருக்கு ஆன்மீகமா தெரியலாம். ஆனா ஆசிரியர் சொல்றது ஒரு நுட்பம் தான்.
அது என்ன நுட்பம்?
அது ஒரு பாரம்பரிய பிரார்த்தனையா இருக்கலாம், அல்லது நான் அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன், அல்லது இதை நான் கடந்து போகிறேன் போன்ற ஒரு நேர்மறையான உறுதிமொழியா இருக்கலாம். விஷயம் வார்த்தைகள் அல்ல. ஒரு எதிர்மறை எண்ணம் வரும்போது அதை உடனே ஒரு நேர்மறையான நீங்களே தேர்ந்தெடுத்த எண்ணத்தால மாற்றுவதுதான் அந்த பயிற்சி.
தூக்கத்துல கூட இந்த பயிற்சி எப்படி உதவும்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் தியானம், அப்புறம் ஒரு 15 நிமிஷம் ஆன்மீக புத்தக வாசிப்பு, கடைசியா தூங்குற வரைக்கும் மனசுக்குள்ள அந்த மந்திரத்தையோ அல்லது உறுதிமொழியோ சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இப்படி செஞ்சா என்னாகும்?
இப்படி செய்யும்போது அந்த நேர்மறை எண்ணம் இரவு முழுவதும் உங்க ஆழ்மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்து உடலையும் மனதையும் குணப்படுத்தும். அடுத்த நாள் அந்த தவறை செய்யாம இருக்க உங்களை பக்குவப்படுத்தும்னு சொல்றார்.
சரி, நாம தனிப்பட்ட பழக்கங்கள், உறவுகள்ல இருந்து இப்போ வாழ்க்கையோட ஒரு பெரிய கேள்விக்கு வரோம். நம்மளோட வேலை, நம்ம வாழ்க்கையோட நோக்கம், இதுல இந்த தத்துவத்தை எப்படி பொருத்துறது?
இதுக்கு ஆசிரியர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா எழுதிய மேன் அண்ட் சூப்பர்மேன் நாடகத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான காட்சியை மேற்கோள் காட்டுறார். அந்த நாடகத்துல நரகம் என்பது எப்படி இருக்கும்னு விவரிக்கப்பட்டிருக்கும். நரகம்னா நீங்க உங்களை மகிழ்விப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய தேவையில்லாத ஒரு இடம்.
அதாவது முடிவே இல்லாத கொண்டாட்டம் மாதிரி.
ஆமா, கட்டாய இன்பம்.
ஒரு நிமிஷம் இங்க கொஞ்சம் நிறுத்தி யோசிக்கலாம். ஏன்னா இது நம்மளோட சொர்க்கம் பற்றிய அத்தனை எண்ணங்களையும் தலைகீழா புரட்டி போடுது. முடிவில்லாத கட்டாய கேளிக்கை இருக்கிற இடம்தான் நரகம். வேலையே இல்லாத, பொறுப்புகளே இல்லாத ஒரு வாழ்க்கை ஏன் ஒரு சித்திரவதைன்னு ஆசிரியர் நினைக்கிறார்?
ஏன்னா மனிதனுக்கு இயல்பாகவே பங்களிப்பதற்கான ஒரு ஆழமான தேவை இருக்கு. ஒரு நோக்கத்துக்காக உழைக்கிறது தான் நமக்கு அர்த்தத்தை கொடுக்குது.
சரிதான்.
வேலையே இல்லாத, சவால்களே இல்லாத வாழ்க்கை கொஞ்ச நாள்ல அர்த்தமற்றதா வெறுமையா மாறிடும். அந்த நாடகத்துல சொர்க்கம் எப்படி இருக்கும்னா, அது வேலையும் கடமையும் யதார்த்தத்தை எதிர்கொள்ள விரும்புபவர்களுக்கான இடமா இருக்கும்.
ஓ, அப்போ வேலைதான் ஸ்வர்க்கமா?
வேலை சொர்க்கத்திற்குரியது என்ற அந்த வரி ஆசிரியரை ரொம்ப பாதிச்சிருக்கு. இத காந்தியோட வாழ்க்கையோட ஒப்பிடுறார். காந்தியோட வாழ்க்கை முழுவதும் ஒரு பெரிய குறிக்கோளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது.
ஆனா இதுல ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு. காந்தியோட நோக்கம் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கித் தருவது மாதிரி ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஆனா நம்மளோட வேலை ஒரு டேட்டா என்ட்ரி வேலையாவோ ஒரு கடையில விற்பனையாளராவோ இருக்கலாம். அப்படிப்பட்ட சாதாரண 9 மணி முதல் 5 மணி வரையான வேலையில இந்த மாதிரி ஒரு உயர்ந்த நோக்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த அறிவுரை காந்தி போன்ற மகாத்மாக்களுக்கு மட்டும்தானா?
இல்லவே இல்ல. ஆசிரியர் சொல்றது வேலையோட பிரம்மாண்டத்தை பத்தி இல்ல, அந்த வேலையை நாம பார்க்கிற மனப்பான்மையை பத்தி தான்.
மனப்பான்மையா?
ஆமா, சுயநலம் இல்லாத வேலை ஒரு ஆன்மீக தேவை. நம்மள சுற்றியுள்ளவர்களின் சந்தோஷத்துல நாம நம்மள மறக்கும்போது நாம உயிர்ப்போடும் அழகோடும் மிளிர்கிறோம். நீங்க செய்யற வேலை எதுவா இருந்தாலும் சரி, அத இது எனக்கானதுன்னு பார்க்காம எதன் மூலமா நான் எப்படி மத்தவங்களுக்கு உதவ முடியும்னு பார்க்க ஆரம்பிச்சா எந்த வேலையும் ஒரு சேவையா மாறிடும். ஒரு வாடிக்கையாளருக்கு நீங்க உண்மையா உதவுற ஒரு சின்ன செயல் கூட சுயநலம் இல்லாத வேலை தான்.
அப்போ இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கலாம். தன்னை மறப்பது, மத்தவங்களுக்கு முதலிடம் கொடுப்பது, வேலைய ஒரு சேவையா பார்க்கறது, இது எல்லாத்தையும் இணைக்கிற மையப்புள்ளி என்ன?
அதுதான் கொடுப்பது. நாம சுயநலமா வாழறதன் மூலமா வாழ்க்கைக்கு கடன் பட்டிருக்கோம்னு ஆசிரியர் சொல்றார். இது ஒரு வாழ்க்கை கணக்கு புத்தகம் மாதிரி கற்பனை செஞ்சுக்கலாம்.
ஓகே.
சுயநலமில்லாத கடின உழைப்பு மூலமா அந்த கடனை நாம அடைக்க முடியும். வாழ்க்கை கணக்கு புத்தகத்தை சரி செய்யணும்.
முக்கியமான விஷயம், இந்த கணக்கு நாம தனியா ஒரு காட்டுக்கு போய் சரி செய்ய முடியாது. கரடிகளோடவோ மரங்களோடவோ பழகி நம்ம குணத்தை மாத்திக்க முடியாது. மக்களோட பழகும்போதுதான் முடியும்னு அவர் தெளிவா சொல்றாரு இல்லையா?
ஆமா, உறவுகள் தான் நம்ம ஆன்மீக பயிற்சி கூடம். ஒரு உறவுல நான் எவ்வளவு பெறுவேன் என்று கேட்கிற கணத்தில் ஆழமான உறவுகளுக்கான கதவு மூடப்படும்.
ஆனா
நான் எவ்வளவு கொடுக்க முடியும் என்று கேட்கும் ஒவ்வொரு முறையும் அந்த கதவு இன்னும் கொஞ்சம் திறக்கும்.
இதுக்கு புனித பிரான்சிஸ் சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டுறார். அது ரொம்ப தீவிரமா இருக்கும். வலிக்கிற வரை கொடுன்னு தொண்டு நிறுவனங்கள்ல சொல்வாங்க. ஆனா புனித பிரான்சிஸ் ஒருபடி மேல போறார்.
ஆமா, அவர் சொல்றார், இல்ல வலிக்கும்போது கொடு, அதிகமா வலிச்சா அதிகமா கொடு, ரொம்ப அதிகமா வலிச்சா இன்னும் அதிகமா கொடு.
அப்போ என்ன ஆகும்?
அப்போ உன் இதயத்துல சந்தோஷம் நிரம்பி இருக்கும். இது இன்னொரு முரண்பாடு. கொடுக்க கொடுக்க வலி அதிகமாகாம சந்தோஷம் அதிகமாகும். ஏன்னா முதிர்ச்சியடைந்த மனிதன் கொடுப்பவன், முதிர்ச்சியற்ற மனிதன் பறிப்பவன்.
இறுதியா பகவத்கீதையில வர்ற ஒரு பிரபலமான வரியோட முடிக்கிறார்.
ஆமா, நீ எதை செய்தாலும் அதை எனக்கான அர்ப்பணிப்பாகச் செய். இப்படி செய்யும்போது நீங்க சாப்பிடுறது, நடக்கிறது, வேலை செய்யறதுன்னு வாழ்க்கையோட ஒவ்வொரு செயலும் ஒரு வழிபாடாக மாறிடும்.
அப்போ வாழ்க்கையே ஒரு தியானம் மாதிரி.
சரிதான், ஒரு சேவையா மாறிடும். அங்க சந்தோஷத்தை தனியா தேட வேண்டிய அவசியமே இருக்காது.
அப்போ ஏக்நாத் ஈஸ்வரனோட இந்த புத்தகம் சொல்ற செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. உண்மையான சந்தோஷங்கிறது நாம அடைய வேண்டிய ஒரு இலக்கு இல்ல.
இல்ல.
அது மத்தவங்களுக்காக வாழ்ற வாழ்க்கையோட துணை விளைவு. நம்மளோட நோக்கம் சந்தோஷமா இருப்பது இல்ல, பயனுள்ளதா இருப்பது. அப்படி இருந்தா சந்தோஷம் தானா நம்ம கூடவே வந்துடும்.
சரியா சொன்னீங்க. சரி, இந்த அலசலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை கணக்கு புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த புத்தகத்தோட பெரிய கணக்குகளை எல்லாம் ஒரு நிமிஷம் மறந்துருங்க. இன்னைக்கு மட்டும் உங்க கணக்கு புத்தகத்துல வரவு பக்கத்துல ஒரே ஒரு சின்ன விஷயத்தை எழுதணும்னா,
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம.
ஆமா, எந்த ஒரு அங்கீகாரத்தையும் நன்றியையும் எதிர்பார்க்காம வெறுமனே கொடுக்கறதுக்காக மட்டுமே நீங்க என்ன ஒரு சின்ன விஷயத்தை செய்ய முடியும்? அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு மட்டும் அந்த கணக்கை நேர் செய்ய அந்த ஒரு சின்ன செயல் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.